என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டு மக்கள் தலை மீது மிளகாவை அரைச்சிட்டு தமிழ்நாட்டு மக்கள் ஐயையோ எரியுதே எரியுதே எரியுதேன்னு கத்தனா, திமுக 40க்கு 40 வெற்றி, திமுக சாதனை, மோடியை ஓட ஓட விரட்டிய மு க ஸ்டாலின், பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது. ஏண்டா இப்படி பழைய பஞ்சாங்கத்தையே மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்கீங்களே திமுக அடிவருடிங்க, நீங்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே பட மாட்டீங்களா? நான் கேட்கிறேன், வெக்கமே பட மாட்டீங்களாடா திமுக காரனுங்க? திமுகக்கு சொம்பு தூக்குற, திமுகவுக்கு கூஜா பிடிக்கிற, திமுக அடிவரடியா இருக்கிற இந்த திமுகவின் அடிவரடி ஊடகங்கள் எல்லாமே பாஜகவை ஓட ஓட துரத்திய மு க ஸ்டாலின் அப்படின்னு போடுறீங்களே. ஓடனது நரேந்திர மோடி இல்ல, தமிழ்நாட்டு மக்கள். உங்களை நம்பி உங்க பின்னாடி வந்து நீங்க கொடுத்துக்க 1000க்கு 500க்கும் ஓட்டு போட்ட மக்கள் தலை மேல மிளகாயை அரைச்சிட்டீங்க. 40 இடங்களும் தமிழ்நாட்டில் நாங்க வென்று தமிழ்நாட்டு மக்கள் தலைமீது நாங்க மிளகா அரைப்புன்னு சொல்லி நீங்க ஓட்டை வாங்கி வெற்றி பெற்று உங்களுடைய 40 எம்பிக்களுக்கும் சொகுசு வாழ்க்கை 5 ஆண்டுகளுக்கு. மு க ஸ்டாலினுக்கு ஆட்சி கட்டில் நிரந்தரம் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒருவேளை ஒரு 15-20 இடங்கள்ல பாஜக கூட்டணி ஜெயிச்சிருந்தா அடுத்த 2 ஆண்டுகளுக்கு திமுக எங்க ஆட்சியை நடத்திருக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி கேஸு, ஏற்கனவே பொன்முடியோட கேஸு, இப்ப ஜாஃபர் சாதிக்கோட கேஸு, இந்த கேஸுங்கெல்லாம் நடத்திட்டு இருக்கிறத காரணமா வச்சிய மத்திய உள்துறை என்ன பண்ணியிருக்கோம், தமிழ்நாட்டுக்கு சரியான ஒரு வேலையை காட்டியிருக்கோம். உங்களுடைய ஆட்சி கட்டிலை காப்பாற்றிக் கொள்வதற்கு தமிழ்நாட்டு மக்களை அடிமுட்டாள்களாக தொடர்ந்து மாற்றுகிறீர்கள் இல்லைன்னு சொல்றீங்களா? இதற்கு வக்காலத்து வாங்கி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் கொஞ்சம்னா யோசிச்சு பாருங்க. 40 இடங்கள் ஜெயிச்சோம், 40க்கு 40. இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம் 80, மகாராஷ்டிரா 48, வெஸ்ட் பெங்கால் 42, பீகார் 40, தமிழ்நாடு 39. மிக முக்கியமான 5 மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒரு மாநிலம். 39 பாராளுமன்ற தொகுதிகள், 234 சட்டமன்ற தொகுதிகள். இந்திய தேசத்திற்கு ஒரு பெருமளவில் ஜிஎஸ்டியை செலுத்துகின்ற மாநிலம். ஆனா மத்திய அரசிடமிருந்து மாநிலத்திற்கு தேவையான நிதியை பெற்று மாநிலத்தின் வளர்ச்சிக்கு எதையுமே செய்ய முடியல கடந்த 10 ஆண்டுகளாக. இனி வரப்போகின்ற அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் இதே நிலைதான். இப்படி இருந்தால் இந்த மாநிலத்தை நீங்கள் எதை கொண்டு அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போவீங்க? மாநில வளர்ச்சி, பொருளாதார எழுச்சி, மக்களின் நிலை எதை கொண்டு மாற்றுவீங்க? நாளைக்கு மக்கள் கேள்வி எழுப்பினா, எதிர்கட்சி கேள்வி எழுப்பினா உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்? மத்திய அரசு தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்க்கிறது அப்படின்னு சொல்லுவீங்க. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை ஒருதலைபட்சமாக வழிநடத்துகிறார், தமிழகத்திற்கு தேவையான நிதி உதவியை ஒருபோதும் அவர் கொடுப்பதில்லை, நாங்கள் கொடுத்த ஜிஎஸ்டியை எங்களுக்கு அவங்க திருப்பி கொடுக்கறதே இல்லை, 25 காசு அவங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கு 10 காசு தான் கொடுக்கறாங்க. இப்படி ஒரு பூடாவை உதயநிதி ஸ்டாலின் இங்க விட்டுட்டு இருப்பார். மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கம் இல்லை அப்படின்னா மாநில அரசு மத்திய அரசிடமிருந்து எந்த நிதியும் பெற முடியாது. ஏன்னா மத்திய அரசு என்ன செய்யணும், எப்ப செய்யணும், எதை செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்வாங்க. மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கம் இருந்தால் மாநிலத்தின் தேவைகளை மத்தியிலிருந்து ஈட்ட முடியும். அதற்கு மிக முக்கியமாக மத்திய அரசுல மாநில அரசு அங்கத்துல இருக்கணும். மத்திய அரசுல மாநில அரசு எப்படியோ ஒரு வழியில அங்கம் வகிக்கணும். ஒரு 5 ஆண்டு தவறலாம், அடுத்த 5 ஆண்டு தவறலாம், அடுத்த 5 ஆண்டு தவறி போனா கால் நூற்றாண்டு கழிந்து போன பிறகு மாநிலத்துல என்னத்தை நீங்க சாதிச்சிருவீங்க? இங்க உட்கார்ந்துக்கிட்டு வெற்றி பெருமை, திரும்புகின்ற திசையெல்லாம் திமுகவுக்கு ஊடகம், திரும்புகின்ற திசையெல்லாம் திமுகவுக்கு செய்தி சேனல், திரும்புகின்ற திசையெல்லாம் திமுகவுடைய பத்திரிகைகள், எல்லாத்திலையும் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் எழுச்சி, பாஜகவின் வீழ்ச்சி. திராவிட மண்ணுல ஒருபோதும் தாமரை மலராது. எத்தனை நாளைக்கு பேசிட்டு இருப்பீங்க? 2014 தேமுதிக மதிமுக எல்லோரும் சேர்ந்திருந்த இந்த கூட்டணி 18 விழுக்காடு வாக்குகளை பெற்றது. இந்த முறை மதிமுக இல்ல, தேமுதிக இல்ல, இவர்கள் இல்லாமலேயே பிரதான கட்சிகள் என்றால் பிஜேபி, பாமக, மற்ற கட்சிகள் எல்லாம் பெயர் சொல்லும்படியான கட்சிகள். இந்த கட்சிகளை வைத்துக் கொண்டு 19 விழுக்காடு வாக்குகளை பிஜேபி கூட்டணி கபலீகரம் செய்து விட்டது. தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட பெறவில்லை என்பதை தாண்டி 19 விழுக்காடு வாக்குகள், 79 லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. 19 விழுக்காடு வாக்கு 79 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறது பாஜக பாமக கூட்டணி. அந்த 79 லட்சம் வாக்குகள் வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் 1 கோடி வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி மாறினா தமிழ்நாட்டில் குறைந்தது 40-50 சட்டமன்ற தொகுதிகள் பாஜக பாமக கூட்டணி வெல்லுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கூட்டணி அப்படியே அதிமுகவுடன் சேர்ந்து கட்டமைக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக 2026 இந்த கூட்டணியே நிலை பெற வாய்ப்பு உண்டு. இந்த கூட்டணியில வேறு சில கட்சிகள் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் அதிமுகவினுடைய கூட்டணி இப்பொழுது இருக்கின்ற நிலையிலிருந்து ஒருபோதும் வலுப்பெறாது, அது அதே நிலையில் தான் இருக்கும். ஏன்னா அதிமுகவினுடைய கதை ஏறத்தாழ முடிந்து விட்டது என்றுதான் பொருள். அதிமுகவினுடைய 35 விழுக்காடு வாக்கு சீமானிடமும் பாஜகவிடமும் பிரிந்து விட்டது. 3.5 விழுக்காடு வாக்குகளை பெற்ற பாஜக இன்று 11 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதிகளில் போட்டியிட்டு 4.31 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதிகளில். மாநில அந்தஸ்தை பாட்டாளி மக்கள் கட்சி இழந்திருக்கிறது. வாக்குகளின் அடிப்படையில் இதை நாங்க ஏற்கிறோம். ஆனா 10 தொகுதிகள், பாஜக 21 தொகுதிகள். இதே 20 தொகுதிகளில் பாமக போட்டியிட்டு இருந்தா 19 லட்சம் வாக்குகளை பெற்ற பாமக 20 தொகுதிகளில் போட்டியிட்டு இருந்தா அது 35 லட்சமாக மாறி இருக்கும். ஆகையால நம்ம இந்த வாக்குகளை மட்டுமே வைத்துக் கொண்டு பாமகவின் வாக்கு சதவீதம் வீழ்ச்சி அடைந்து விட்டது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அது உண்மையும் அல்ல. ஏன்னா பாமகவினுடைய வாக்கு சதவீதம் என்பது வீழ்ச்சி அடைகின்ற வாக்கு இல்லை. பாமகவினுடைய வாக்கு நிரந்தரமானது. மற்ற இயக்கங்களின் வாக்குகள் எல்லாம் விழும் எழும். பாமகவின் வாக்கு நிரந்தரமானது. அங்கிருந்து ஒரு ஸ்டெப்பு பாமக மேல போனாலும் பாமக எழுச்சி ஆயிடும், பாமக வெற்றி பெற்றுடும். இப்பொழுது தருமபுரி தொகுதியில் நடந்தது என்ன? தருமபுரி தொகுதியில சௌமியா அன்புமணி அவர்கள் நேர்மையான முறையில மக்களை சந்தித்து, நாங்கள் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றா மத்திய அமைச்சரவையில கண்டிப்பாக தருமபுரி தொகுதி இடம்பெறும். தருமபுரி தொகுதி மத்திய அமைச்சரவையில இடம்பெறும் பொழுது மாநிலத்தின் தேவைகளும் தருமபுரி தொகுதியின் தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும்ன்றதுல உறுதியாக நம்பிக்கையை தருமபுரி தொகுதி மக்களுக்கு கொடுத்தார்கள். ஆனா தருமபுரி தொகுதி மக்களை இவ்வளவு நம்பிக்கையை கொடுத்திருந்தோம். திராவிட கட்சிகள் சாதி ரீதியாக ஓட்டுகளை பிரித்ததால தருமபுரியில் எதிர்பாராத விதமாக வீழ்ச்சியை சந்தித்து தோல்வியை சந்தித்து விட்டது பாமக. பாமக தருமபுரியில் வென்றிருந்தால் இன்று தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் பதவி ஏற்றிருப்பார். இப்போ 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. எல்லாருக்கும் வேலை வந்துட்டு எங்க அப்படின்னா சென்னையில தான். சென்னையில தாங்க எல்லாருக்கும் சென்னையில தான் வேலை. டெல்லிக்கெல்லாம் அவங்க போக வேண்டிய அவசியமே இல்லை. கோபாலபுரம் அவ்வளோ பெருசாக இருக்கு, எல்லாரும் அங்கே போயிட்டு செய்ய வேண்டியதுதான். ஏன்னா இன்னும் பேசுறதுக்கு நிறைய இருக்குது, நிறைய பேசுவோம். ஏன்னா இந்த திமுகவினுடைய 38 பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த 5 ஆண்டுகளில் செய்த சாதனைகள் எல்லாமே நமக்கு தெரியும். இனி வரவிருக்கின்ற 5 ஆண்டுகள்ல இவங்களுடைய வெற்று கோஷமெல்லாம் இனி வேலைக்கு ஆகாது. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த உறுப்பினர் ஒவ்வொரு அசைவுகளிலும் என்ன செய்கிறார்கள் என்பதை உடனுக்குடனே தொகுதி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நேர்மையான ஊடகங்களுக்கு இருக்கிறது. அதே போல திமுகவிற்கு எதிராக செயல்படுகின்ற அனைத்து கட்சிகளுக்கும் இருக்கிறது. இதை சரியாக அனைத்து கட்சிகளும் அனைத்து ஊடகங்களும் அனைத்து சமூக வலைதளங்களில் பொதுவாக நேர்மையாக செயல்படுகின்ற எல்லா ஊடகங்களும் இந்த திமுக செய்கின்ற அநியாயங்களையும் திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் செயல்பாட்டை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாலே திமுகவினுடைய இந்த முகத்திரையை கிழிக்க முடியும். கண்டிப்பாக இதை கிழிக்கணும். எத்தனை ஆண்டுகளுக்குங்க இந்த மக்கள் இப்படி வீணா போறது? எத்தனை ஆண்டுகளுக்கு வீணா போறது?
டெல்லியில மத்திய அமைச்சரவை, நீங்க எம்பியை தேர்ந்தெடுக்கிறீங்க ஓட்டு போட்டோம்னா அந்த எம்பி வேலை செய்யற இடம் எங்க? பாராளுமன்றம் டெல்லியில இருக்கு. நீங்க டெல்லிக்கு அனுப்புற உறுப்பினரை டெல்லி பாராளுமன்றத்துல யார் ஆட்சி அமைக்க போறாங்க மீண்டும் அப்படின்னு ஏற்கனவே நல்லாவே தெரியும். பிஜேபி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறது, காங்கிரஸ் ஒருபோதும் ஆட்சிக்கு வராதுங்கிறது ஏற்கனவே தெரிந்த விஷயம். அதை பரப்புரையில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எல்லா இடங்களையும் பேசினார். இவ்வளவு உண்மையே தெளிவா வேற யாரும் எடுத்து சொல்ல முடியாது. அப்படி சொல்லியும் நீங்க கொண்டு போய் டாஸ்மாக் கடைக்கு ஓட்ட போட்டா வெற்றி பெறுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்வார்? டாஸ்மாக் கடை தமிழ்நாட்டில் தான் இருக்கு, அதை பாதுகாக்கின்ற வேலையைத்தான் அவங்க செய்வாங்க. இனி 5 ஆண்டுகளுக்கு அவர்களுக்கு இதுதான் வேலை. பாதுகாப்பா எல்லா கடையும் பொறுப்பா வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு ஊத்தி கொடுத்துட்டு மாசமானா வர வேண்டியது கை நிறைய கிடைக்கும். இங்கிருந்து டெல்லிக்கு போகலாம், ஃப்ளைட்டு தான், மக்கள் பணம். அங்கிருந்து இங்க வரலாம், மக்கள் பணம். அங்க போயிட்டு சொகுசு வாழ்க்கை வாழலாம், மக்கள் பணம். 5 ஆண்டுகளுக்கு சுகபோக வாழ்க்கை. திமுகவினுடைய ஊடகங்கள் வந்துட்டு நரேந்திர மோடியை ஓட ஓட துரத்திய ஸ்டாலின், தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவை தாண்டி வேறு யாரும் எதையும் செய்ய முடியாது, இப்படியெல்லாம் இனி பேசிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய ஆட்டம் வந்துட்டு ஏறத்தாழ முடிவுக்கு வந்திருக்கிறது, அதை புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா 22 தொகுதியில உதயசூரியன் சின்னத்துல நின்ற திமுக வந்துட்டு பெற்ற வாக்கு விழுக்காடு என்பது 23 விழுக்காடு. ஓட்டுக்கள் அடிப்படையில 1,14,00,000 ஓட்டுக்கள். அதே போல அதிமுக 35 தொகுதிகளில் போட்டியிட்டு அவர்கள் பெற்ற வாக்கு விழுக்காடு என்பது 20.46. அவர்கள் பெற்ற ஓட்டுக்கள் 88 லட்சம் ஓட்டுக்கள். அதே போல பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி. இந்த பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் பெற்ற வாக்கு விழுக்காடு என்பது 19 விழுக்காடு. 19 விழுக்காடு வாக்குகளை பெற்ற பாஜக கூட்டணி 79 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. பாஜக கூட்டணி பெற்ற வாக்குகள் 79 லட்சம் வாக்குகள். அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் உள்ள வாக்கு வித்தியாசம் என்பது 9 லட்சம் மட்டும்தான். பாஜக தமிழ்நாட்டில் அவருடைய தலைமையில ஒரு கூட்டணி அமைத்து 79 லட்சம் வாக்குகளை பெற்றுவிட்டார்கள். அதிமுக பல ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, அவர்கள் பெற்ற வாக்கு 88 லட்சம். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் 35 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த 35 லட்சம் வாக்குகளையும் இந்த 79 லட்சம் வாக்குகளையும் ஒன்றாக கூட்டினால் 1,15,00,000க்கு நெருங்கிவிட்டது. 1,15,00,000 வாக்குகள் என்பது அதிமுகவினுடைய வாக்குகளை மிஞ்சிய வாக்குகள்.
அப்படி என்றால் அதிமுகவின் நிலை என்ன? நீங்க உங்க கருத்துரை பகுதியில உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.